Baby, you give me
எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிறுதானிய உணவு. அதிலிருந்து இட்லி, தோசை அந்த மாதிரி பலவிதமான பலகாரங்கள்லாம் செய்யலாம். உப்புமா செய்யலாம், களி கிண்டலாம், சாதம் பண்ணலாம். அந்த மாதிரி நம்ம இப்போ அரிசியில் என்னெல்லாம் உணவுலாம் செய்து சாப்பிட்றோமோ அது எல்லாத்தையுமே சிறுதானியத்தில் செய்து சாப்பிடலாம். இன்னைக்கு நான் எடுத்திருக்கிறது வெள்ளைச்சோளம். வெள்ளைச்சோளத்தை வச்சு பணியாரமும் தோசையும், அதாவது கல் தோசையும் செய்யலாம், ரோஸ்ட்டும் பண்ணலாம். அதெல்லாம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னால இது எப்படி ஊற வச்சு அரைக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப மார்க்கெட்ல நல்லா சுத்தம் பண்ண சோளமே கிடைக்குது. ஒருவேளை அதுல அந்த மேல இருக்கக்கூடிய உமியோட இருந்துச்சுன்னா லேசா தண்ணியை தெளிச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அதை அமுக்கி மூடி வச்சுட்டு மிக்சியில விட்டு விட்டு இயக்கணும்னா மேல இருக்கிற தோல் மட்டும் கலண்டு வந்துடும். அப்படி இல்லைன்னு சொன்னா உரல்ல போட்டு உலக்கையால குத்தி எடுப்பாங்க. அந்த மாதிரி அந்த உமியை நீக்கி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கடையில சுத்தம் பண்ணதோ இல்ல வீட்டுல சுத்தம் பண்ணதோ சிகப்பு சோளமும் இருக்கு, மக்காச்சோளம். இன்னைக்கு நான் எடுத்திருக்கிறது வெள்ளைச்சோளம். வெள்ளை சோளத்துல மூணு டம்ளர் அளவுக்கு, எந்த டம்ளர்ல நீங்க எடுக்கிறீங்களோ இல்ல எந்த கப்பில் எடுத்துக்கிறீங்களோ அதுல மூணு கப் அளவுக்கு சோளம் எடுத்து ஒரு கப் அளவுக்கு அரிசி, அதாவது இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இதை தனித்தனியாக நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். இந்த ஊற வைக்கிறது வந்து குறைஞ்சது நாலு மணி நேரம் வரைக்கும் ஊறலாம். அந்த தண்ணியவே ஊற்றி அரைக்கிற மாதிரி நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம். ஊறினதுக்கு அப்புறமேலு முதல்ல உளுந்த நல்லா அரைச்சிக்கணும். பொங்க பொங்க அரைக்கணும். குறைஞ்சது ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் அரைச்சா நீங்க அந்த உளுந்து அரைச்சதை ஒரு தண்ணியை ஒரு கிண்ணத்துல எடுத்துட்டு அதுல போட்டு பார்த்தீங்கன்னா மிதக்கணும். இது பொதுவா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அந்த மாதிரி மிதந்ததுன்னு சொன்னா நல்லா அரைப்பட்டுருச்சு, பக்குவமா இருக்குன்னு அர்த்தம். அது கூடவே அரிசியை போட்டு அரைக்கலாம். அப்படி இல்லை தனியாகவும் சோள அரிசியை தனியா போட்டுட்டு அதோட இந்த அரிசியும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்ப நம்ம உளுந்தம்பருப்பு என்ன அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மூணு சோளமும் ஒரு புழுங்கல் அரிசியும் எடுத்திருக்கோம். அப்போ நாலு பங்கு எடுத்திருக்கோம். அதுக்கு ஒரு பங்கு அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். உளுந்து எடுத்து உளுந்தையும் ஊற வச்சு அதையும் அரைச்சிக்கணும். இப்போ உளுந்து அரைச்சாச்சு, சோளத்தையும் அரிசியும் ஒன்றா போட்டு அரைச்சாச்சு. இப்போ ரெண்டு மாவையும் உப்பு போட்டு கரைச்சி வச்சிட்டோம். இது வந்து ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரம் வரைக்கும் புளிக்கட்டும். சூ அதாவது சீதோஷணம் காரணமாக புளிக்கலைன்னா கூட கொஞ்சம் நேரம் வச்சு புளிக்க வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எப்படி தோசை ஊற்றுறது, எப்படி பணியாரம் ஊற்றுறதுங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் வாங்க. இப்போ உப்பு போட்டு கரைச்ச மாவு அந்த டப்பாவில் இருக்குது. அதை கிண்டி விடுறேன் பாருங்கள். இதில் கொஞ்சமாக மாவை எடுத்து தோசை ஊற்றுற அளவுக்கு அதை கரைச்சிக்கிறோம். ஏன்னா கெட்டியாக இருக்குது மாவு. இப்போ நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்க தோசைக்கல்லில் ஒரு ரெண்டரை கரண்டி, அதாவது நான் சின்ன கரண்டியாக இருக்கிறதுனால ரெண்டரை கரண்டி எடுத்திருக்கேன். மாவை ஊற்றி நல்லா அந்த தோசைக்கல் அளவுக்கு பரத்தி விடுறேன். எவ்வளவு மெல்லுசாக வேணுமோ, எப்படி ரோஸ்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பரத்திக்கிறலாம். பரத்துனதை ஓரமெல்லாம் கூட நல்லா பரத்தி விட்டுக்கலாம். இதே அளவுக்கு உடனே திருப்பி போட்டிங்கன்னா கல் தோசை கிடைக்கும். இதை எண்ணெய் ஊற்றி நல்லா ரெண்டு பக்கமும் மொறு மொறுன்னு எடுத்திங்கன்னா சோள தோசை ரோஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ இந்த பக்கத்துலேயே எண்ணெய் ஊற்றுவாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு திருப்பி போட்ட உடனே அந்த நல்ல எண்ணெயோடைய நல்ல குணங்கள் எல்லாம் அழிஞ்சிரும். அதனால எப்போவுமே எல்லா தோசையுமே திருப்பி போட்டுட்டு எண்ணெய் ஊற்றுங்க. அப்படி இல்லைன்னா தோசையை எண்ணெய் விடாமல் எடுத்துட்டு சாப்பிடும்போது பச்சை எண்ணெயை ஊற்றிக்கிட்டிங்கன்னா நல்லெண்ணெயோட எல்லா விதமான சத்துக்களும் அழியாமல் நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், இது தோசையை திருப்பி போட்டாச்சு. இப்போ தான் நான் நல்லெண்ணெய் விடுறேன். இந்த தோசை ஆரோக்கியமானது. எண்ணெயும் சோள அரிசி உளுந்து எல்லா சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். எண்ணெயோட சத்து அழியாமல் நமக்கு கிடைக்கும். இப்போ அடுத்து ஒரு தோசை ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பெரிய கரண்டியில் ஒன்றேகால் கரண்டி எடுத்திருக்கேன். எவ்வளவு மெல்லுசாக வேணுமோ அவ்வளோ மெல்லுசாக நம்ம வீட்டில் பரத்தி எடுத்துக்கலாம். நம்ம சாதாரண தோசை எப்படி செய்வோமோ, எங்கள் வீட்டில் ரொம்ப ரோஸ்ட்டாக பண்ணுறது கிடையாது. இப்போ காமிக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்படி இந்த பக்கமாக எண்ணெய் ஊற்றிட்டு திருப்பி போட்டிங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆகும். ஆனால் அந்த தோசை ஆரோக்கியமானதான்னு கேட்டால் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். எண்ணெயோட சத்துக்கள்லாம் அழிஞ்சிரும். வாய்க்கு ருசியாக இருக்கும், ஆனால் உடலுக்கு நல்லதில்லை. போன தோசையை விட இந்த தோசை பாருங்கள், இன்னும் நல்லா செவந்து வந்திருக்கு. இது நான் பழக்கத்தின் காரணமாக எடுத்துட்டேன். இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் வேக விட்டுக்கலாம். வேக விட்டு எடுத்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு தோசை கிடைக்கும். இப்போ நம்ம மீதி மாவு வச்சுருந்ததில் பணியாரம் ஊற்ற போகிறோம். இப்போ பணியார சட்டியை நல்லா காய வச்சுட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ அதுக்கு கொஞ்சம் வெங்காயம், தேங்காய் தேங்காயை பல்லுக்கள் பல்லாவும் போட்டுக்கலாம். நான் துருவி வச்சுருக்கேன். இதோட பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இப்படி எல்லாமே நீங்கள் பச்சையாகவும் போட்டுக்கலாம், தேவைப்பட்டால் வதக்கியும் போட்டுக்கலாம். அது உங்கள் வீட்டில் எப்படி வழக்கமோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இஞ்சியை நான் அப்படி துருவி போடுறேன். அது வாயில் கடிபட்டால் ஒரு சிலருக்கு பிடிக்காது, குழந்தைங்கள்லாம் எடுத்து வச்சுருவாங்க. இஞ்சியோட சத்துக்கள் வந்து நமக்கு உடம்புக்கு சேராமல் போயிடும். அதனால இந்த மாதிரி துருவி போட்டால் வாயில் கடிபடாது. இப்போ பாருங்கள், மாவு நல்லா கிண்டி விட்டாச்சு. உப்பு போட்டு கரைச்ச மாவு தான், தோசைக்கு எடுத்தோம்ல அந்த மாவு தான், கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. அந்த மாவோட நான் எல்லாம் பச்சையாக போட போகிறேன்னு சொன்னேன். இப்போ ஒன் பை ஒன் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்க்கலாம். முதல்ல வெங்காயம், தேங்காய். தேங்காயை பல்லு பல்லாக போட்டிங்கன்னா கடிபடும்போது நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் வயசானவங்க சாப்பிட்றதுனால நான் அதை பூவாக துருவி போட்டிருக்கேன். இப்போ முதல்ல வெங்காயத்தை மாவோடு சேர்த்துட்டேன். அடுத்து தேங்காய் பூ. இந்த தேங்காய் பூ பல்லு பல்லாக போட்டிங்கன்னா இந்த நேரத்தில் நீங்கள் சேர்த்துக்கணும். இப்போ பச்சை மிளகாய், இஞ்சியும் சேர்ந்து போயிருச்சு. இப்போ இதோட காரத்துக்கு தகுந்தா போல் பச்சை மிளகாயை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லாம் இதில் வந்து தாளித்து போடணுன்னா போட்டுக்கலாம், நான் வந்து தாளிக்கலை. இப்போ பாருங்கள், ரொம்ப கெட்டியாக இருக்குது மாவு, சாஃப்டாக வராது. அதனால் கொஞ்சம் நம்ம பணியாரம் எப்போவும் ஊற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த சோள பணியாரத்துக்கும் மாவை கரைச்சிக்கணும். அதாவது மூணு பங்கு வெள்ளைச்சோளமும் ஒரு பங்கு இட்லி அரிசியும், இந்த இதுக்கு ஒரு ஒரு பங்கு அளவுக்கு உளுந்தும் கொஞ்சமாக வெந்தயம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு தேவைப்பட்டது போட்டிருக்கேன். ஏன்னா இந்த நம்ம வெங்காயம் இதெல்லாம் போட்டிருக்கோம்ல, அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வதக்கும்போது போடுவோம். இது பச்சையாக போட்டதுனால இப்போ நான் அதுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கிட்டேன். முதல்ல நடுக்குழி தான் நல்லா சூடேறி இருக்கும். அதிலிருந்து ஆரம்பித்து நான் அப்படியே கிளாக் வைஸில் மாவை ஊற்றிட்டுருக்கேன். எப்படி நம்ம மாவு ஊற்றுனமோ அதை திருப்பி விடும்போதும் அதே கிளாக் வைஸில் எடுக்கணும். அதே மாதிரி சட்டியிலேருந்து நம்ம முடிஞ்சதுக்கப்புறம் எடுக்கும்போதும் அதே மாதிரி தான் எடுக்கணும். இப்போ இந்த பணியாரத்தை குத்தி விடுறதுக்கு மார்க்கெட்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி குச்சியெல்லாம் கிடைக்கிது. மரத்தினால் ஆனதும் எவர் சில்வரில் ஆனதும் இருக்குது. இதில் உங்களுக்கு எது சௌரியமாக இருக்கோ அதை வாங்கிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா வெந்து நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு ஒரு பக்கம். கிளாக் வைஸில் எப்படி மாவு ஊற்றுனோ அதே மாதிரி திருப்பி விடுறேன். லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன் அடுப்பை. முதல்ல அந்த பணியார சட்டி காயிற வரைக்கும் கொஞ்சம் மீடியமோ ஹை ஃப்ளேம்லேயோ வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை லோ ஃப்ளேமில் வச்சு மாற்றிடுங்க. அப்போ தான் உள்ளேயும் நல்லா வெந்து வரும். இப்போ நான் இதில் வந்து சோடா மாவு எதுவுமே போடலை. இப்போ திருப்பி விட்ட உடனே ஒன்று அல்லது ரெண்டு சொட்ட அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து மறுபடியும் நல்லா வேக விடணும். இப்போ திருப்பி விடுறோம். அந்த பக்கமும் நல்லா செவந்திருக்கு. இருந்தாலும் உள்ளுக்குள்ளே வேகாமல் இருக்கா அப்படிங்கிறதுக்காக அதை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அதாவது கம்பி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கம்பியை லேசாக குத்தி பார்த்தீங்கன்னா மாவு இருந்தால் ஒட்டும், வெந்திருந்தால் ஒட்டாது. இப்போ நம்ம உட்டன் கம் குச்சினாலையும் திருப்பி விட்டுட்டோம். நல்லா ஈஸியாக திருப்ப வரும். இப்போ பாருங்கள், உள்ளுக்குள்ளே குத்தி பார்க்குறேன். எவர் சில்வரில் ஒரு பக்கம் வேல் மாதிரியும் ஒரு பக்கம் நல்லா ஷார்ப்பாகவும் இருக்கும். எந்த பக்கம் வேணுமோ நீங்கள் குத்தி பார்க்கலாம். இன்னொரு தடவை பாருங்கள், ஒன்றுமே ஒட்டலை மாவு. ஸோ நல்லா வெந்துருச்சு. இப்போ மேலே மட்டும் அந்த நல்லா கரகரன்னு சத்தம் வருது. மேலே நல்லா கிறிஸ்பாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். இதுக்கு வந்து சட்னி, சாம்பார், தக்காளி சட்னி எது வேணுமோ அது வச்சுக்கிறலாம். குழந்தைங்க இதில் இருக்கிற பச்சை மிளகாயவே அந்த காரமே போதும். இட்லி பொடி கூட நல்லாயிருக்கும் இதுக்கு. பாருங்கள் என்ன மாதிரி இருக்கணும், வாசனை நல்லா இருக்குது. சோளம், வெந்தயம், அந்த உளுந்தோட வாசனை உள்ளுக்குள்ளே பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது, வெளியே நல்லா கிறிஸ்பாக இருக்குது. இது நல்லா ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்ஸாகவும் வச்சுக்கலாம். இல்லை இதை வந்து டின்னருக்கு அதுவும் சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.